ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான மாலை வணக்கம் நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அந்த வரிசையில் இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா பிறந்திருக்கக்கூடிய புதிய ஆங்கில மாதமான பிப்ரவரி மாதம் மீன்ராசினியர்களுடைய ஏற்படக்கூடிய முக்கியமான மாற்றங்கள் என்ன அப்படின்றத பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறீங்க ஸோ உங்களுக்கு ஏழரை சினியானது நடந்துட்டு இருக்கு இருந்தாலுமே கூட இந்த காலகட்டங்களில் ஒரு சில முக்கியமான மாற்றங்களையும் நீங்கள் சந்திக்க போகிறீங்க அது குறித்து தான் இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம் கூடவே பார்த்தீங்கன்னா கிரகநிலைகளுடைய சூழ்நிலைகளுக்கு ஏற்ப உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள் குறையறதுக்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்ன மாதிரி வழிபாடுகள் செய்யணும் என்னென்ன விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அது மாதிரி நிறைய தகவல்களை இந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் ஒன்பது கிரகங்களுமே ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில பயிற்சியாவது வழக்கம்தான் இந்த கிரகம் மாற்றம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ராசிக்குமே அதனுடைய தாக்கத்தை வந்து கொடுக்கும் இதில் ஒரு சில ராசிகளுக்கு அசுப பலன்களையும் ஒரு சில ராசிக்கு சுப பலன்களையும் ஏற்படுத்துது அப்படி பார்க்கும்பொழுது பிப்ரவரி மாதத்துல மிதுன ராசியில குரு பகவான் இருக்கிறாரு அதே போல் தான் சந்திரன் தன்னுடைய சொந்த ராசின்னு சொல்லக்கூடிய தான் ஆட்சி வீட்டில் அமர்ந்திருக்காரு தன்னுடைய பயணத்தை சொந்த வீட்டில் ஆரம்பித்து சொந்த வீட்டிலேயே நிறைவும் செய்திருக்காரு அதே போல கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் வந்து அமர்ந்து சூரியன் சுக்கரன் செவ்வாய் இவங்க எல்லாருமே மகர ராசியில் இருக்கிறாங்க மகரத்தில் செவ்வாய் உச்சமடைந்தும் இருக்கிறார் அதே போல் கும்பராசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் செவ்வாயும் அமர்ந்திருக்கிறாங்க மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கார் இந்த வரிசையில் பார்க்கும் பொழுது பிப்ரவரி மாதத்தில் மின்ராசினியர்களுக்கு மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் கிடைக்கப் போகுது ஸோ அதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்கலாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனை உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா மீன ராசியில் அமர்ந்திருக்கிறாரு உங்களுடைய ராசி அதிபதியாக இருக்கக்கூடிய கிரகம் நாலாவது இடத்துல அமர்ந்திருக்கிறாரு பதினோராவது இடத்துல நான்கு கிரகங்களும் வந்து அமர்ந்திருக்கிறாங்க ஸோ இதனால் முதன் மீனராசி நேர்களுக்கு பார்த்தீங்கன்னா புதுசாக வேலை தேடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய உங்களுக்கு இப்போது நல்ல வேலை கிடைக்கும் அதே போல் உத்தியோகத்தில் பதவி உயர்வு சம்பள உயர்வு இது உள்ளிட்ட அங்கீகாரங்களும் இப்போ வந்து உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது ஸோ நீங்கள் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கனாலும் உங்களுக்கு அதுக்கான அமைப்பு இருக்குதுங்க தொழிலுக்காக நீங்கள் புதுசாக கடன்கள் வாங்கலாம் கடன் கிடைக்கும் அதே போல் கிரகங்களுடைய துணை உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்றதுனால நீங்கள் எதை பற்றியுமே கவலைப்பட தேவையில்லை நீங்கள் என்ன ஒரு விஷயம் செய்யணும்னு நினச்சாலும் செய்யலாம் அந்தஸ்து அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துல தான் இருப்பீங்க உத்தியோகம் வீடு தொழில் இது எல்லாத்துக்குமே மாற்றங்கள் வேணும் அப்படின்னு உறுதியாக நீங்கள் நினைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும் வெளி மாநிலம் போகிறது வெளிநாடு போகிறது அங்கே போய் வேலை பார்க்கறது இந்த மாதிரியான விஷயங்களுக்கு வாய்ப்புகள் அப்படின்றது உங்களுக்கு நிறைய நிறைய கிடைக்கும் வெளிநாடுகளில் வேலை செய்கிறது அப்படிங்கிறது மீனராசினியர்களில் பலருக்கும் பார்த்திங்கன்னா கனவாகவே வந்து இருந்துகிட்டு இருக்கும் ஆனால் இப்போது உங்களுடைய கனவு நனவாக போகுது அப்படின்னே சொல்லணும் வெளிநாடுகளில் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும் அதே போல் உங்களுக்குன்னு பூர்வீக சொத்துக்கள் எதுவும் இருக்குது அப்படின்னா அதில் பிரச்சனைகளால் நீங்கள் இன்னும் வந்து அடையாமல் இருந்துட்ருக்கீங்க அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து இப்போ பூர்வீக சொத்து உங்கள் கைக்கு வந்து சேரக்கூடிய ஒரு தருணம் நெருங்கியாச்சுங்க ஸோ ஒருவேளை உங்களுக்கு உங்களுக்கானதாக இருக்குது அப்படின்னா கட்டாயம் கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் வீடு நிலம் உள்ளிட்ட புதிய சொத்து எதாவது வாங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருக்கக்கூடியவர்கள் மருத்துவத்துறையில் யாராவது இருக்கீங்க அப்படின்னா இப்போ நீங்கள் முன்னேற்றத்தை சிறப்பாக வந்து பார்ப்பீங்க அதாவது முன்னேற்றம் அப்படிங்கிறது எப்படின்னா உங்களுக்குன்னு சமூகத்தில் ஒரு பெரிய அந்தஸ்து கிடைக்கும் பெரிய பெரிய விஐபிகளுடைய தொடர்புகள் கிடைக்கும் சமூகத்தில் மரியாதை கிடைக்கும் ஸோ நீங்கள் ஏதாவது தனியாக கிளினிக் வைக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா கூட முடியும் உங்களால் ஒரு நல்ல பேரோடு நீங்கள் வந்து பிரபலமாக ஆரம்பிப்பீங்க ஸோ அதுக்கான அமைப்புகள் நல்லாவே இருக்குது இந்த பிப்ரவரி மாதம் பார்த்திங்கன்னா ஒரு சில நேரத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும் யார்கிட்டலாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா நண்பர்கள்ட ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் தொழில் கூட்டாளிகள் யாரும் இருக்காங்க உங்களுக்கு அப்படின்னா அவங்கக்கிட்டேயும் நீங்கள் வந்து கவனமாக தான் இருக்கணும் ஏன்னா இப்போது அவங்களோடலாம் பிரிவுகளானது உருவாகலாம் வாய்ப்புகள் இருக்குது குறிப்பாக நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க ஏன்னா அவங்க மூலியமாக கூட உங்களுக்கு எதுவும் ஆனது இப்போதைக்கு ஏற்படலாம் அதனால் எதையுமே வந்து அளவோடு வந்து பார்த்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது ஒரு சில நேரங்களில் உடல் ஆரோக்கியத்தில் தொந்தரவுகள் அப்படின்றது கூட உங்களுக்கு ஏற்படும் அதனால் ஆரோக்கியத்துக்காக நீங்கள் கொஞ்சம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும் வண்டி வாகனங்களை இயக்கக்கூடிய மீனராசினியர்களாக இருக்கீங்கன்னா இன்னும் ஜாக்கிரதையாக தான் இருக்கணுங்க ஏன்னா அதன் மூலமாக உங்களுக்கு ஆபத்துக்கள் இருக்குது வண்டி வாகனங்களில் ஓட்டுறீங்கன்னா ரொம்ப கவனமாக இருங்க குறிப்பாக இரவு நேர பயணங்கள் எல்லாம் தவிர்க்கத்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது வம்பு வழக்குகளெல்லாம் கூடுதல் கவனத்தோடு நீங்கள் இருக்கணும் புதுசாக யாரையும் நம்பி ஏமாறாதீங்க நீங்கள் புதுசாக யாரையும் நம்புனீங்க அப்படின்னா அவங்களாலேயும் உங்களுக்கு பிரச்சனை தான் ஸோ உங்களுக்கு பழக்கம் இல்லாத விஷயங்களை செய்கிறதோ அல்லது வேறு யாரையும் நம்பி அவங்களுக்காக நீங்கள் எதுவும் செலவு செய்கிறதோ அல்லது பணம் கொடுக்கல் வங்கள் விஷயங்களில் நீங்கள் இருக்கிறதோ இதெல்லாம் வந்து செய்யாதீங்க இதெல்லாம் வந்து உங்களுக்கு உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய பிரச்சனையாக தான் புரிய முடியும் அதுவும் தவறான பழக்க வழக்கங்களில் யார் கூடயும் நீங்கள் இருந்திக்க அப்படின்னா அதன் மூலமாக இப்போது ஒரு மிகப்பெரிய விஷயத்தை நீங்கள் சந்திப்பீங்க கவனமா இருங்க மேலும் இந்த காலகட்டங்களில் கடன் வாங்கி இருக்கக்கூடிய மீனராசினியர்களாக இருக்கீங்க அப்படின்னா கடனை உங்களால் திருப்பி கொடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும் என்ன தான் நீங்கள் சம்பாரித்து க கடன் கட்டிக்கிட்டே இருந்தாலுமே கூட அந்த கடனை வந்து உங்களால் முழுமையாக அடைக்க முடியாத சூழ்நிலைலாம் ஏற்படும் ஆரோக்கியம் அப்படிங்கிறதுக்கு நிறைய பிரச்சனை இருக்குது கழிவு பாதை பிரச்சனை மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படுறது இல்லைன்னா வந்து அந்த இடத்துல வந்து அப்பண்டிஸ் ப்ராப்ளம்ஸ் எதுவும் ஏற்படுறது காலு மூட்டு நரம்பு இதில் வந்து பிரச்சனை ஏற்படுறது ஸோ இந்த மாதிரி ஆரோக்கியம் அப்படின்னு பார்க்கும் பொழுது எக்கச்சக்கமான பிரச்சனைகள் உங்களுக்கு இப்போ இருக்கும் அதனால் உங்களை நீங்கள் முதல்ல சரியாக பார்த்துக்கோங்க மற்றபடி இருக்கக்கூடிய வேலையாக இருக்கட்டும் எதுவாக இருந்தாலும் அதை அடுத்த கட்டத்தை நோக்கி அப்புறமா பார்த்துக்கலாம் ஆனால் இப்போதைக்கு நீங்கள் முதல்ல நல்லா இருக்கணும் அதனால் அதில் வந்து கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க முழுமையாக பார்க்க சொல்லணும் அப்படின்னா சோம்பேறித்தனத்தோடு நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல அதை கை விட்டுடுங்க சோம்பேறித்தனத்தை விட்டுட்டு உங்களுடைய வேலைகளில் கவனம் விடுங்க சுய தொழில் செய்யக்கூடியவங்களாக இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் அந்த டைமில் நிறைய பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படுங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்ற முடியவே முடியாது அதனால் மீனராசிக்காரங்க இந்த காலக்கட்டங்களில் யாருக்கும் வாக்குறுதிகள் வந்து கொடுக்காதீங்க அது கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தான் சிக்கலாக போய் முடியும் ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகளை ஆரோக்கிய ரீதியாக பார்ப்பீங்க ஸோ அதுக்கு ஒரு தீர்வாக இந்த காலகட்டங்களில் அதிகமாக வாழைப்பூவு வாழை காய இதெல்லாம் வந்து நீங்கள் அதிகமாக சமையலுக்கு பயன்படுத்துங்க அது ஒரு ஆரோக்கியத்துக்கும் சரி உங்களுடைய ஒரு பரிகார ரீதியாக பார்க்கும் பொழுதும் ஒரு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ இது மட்டும்தானா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னா கிடையாதுங்க இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது ஆனால் மீனராசினியர்கள் இந்த காலகட்டங்களில் செய்யக்கூடிய விஷயங்களில் முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் நடந்துக்கோங்க அதுதான் உங்களுக்கு நல்லது ஏன்னா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும் அதை தான் நம்ம தேடுறோம் அந்த தீர்வுகள் கிடைக்கிறது அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய விஷயமா இருக்கும் ஸோ மீன ராசினர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்து கவனமாக இருங்க இந்த காலகட்டங்களில் கோபம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் அதிகமாகவே வரும் கோபத்தையெல்லாம் கட்டுப்படுத்தணும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் அதாவது இந்த மாதத்தில் உங்களுக்கு ராசியிலே சனி பகவான் இருக்கிறாரு உங்களுக்கு ஜென்ம சனி வேறு நடந்துட்டு இருக்குது ஸோ அதனால் என்ன பண்ணணும்னா எதை தொட்டாலுமே தடங்கள் தோல்வி இதுதான் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும் ராசியில் சனி பகவான் இருந்தால் உங்களுடைய எண்ணம் புத்தி இது எல்லாத்தையுமே மந்தப்படுத்தி தான் வைப்பார் நிறைய எண்ணங்கள் உங்களுக்கு தோணும் தான் ஆனால் எதையுமே உங்களால் வந்து செயல்படுத்த முடியாது எதுவுமே ஒரு இன்ச்சு கூட நகரவே நகராது அந்த சூழ்நிலை அப்படியே தான் இருக்கும் பிப்ரவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் தடைப்பட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து நடக்கக்கூடிய ஒரு நேரம்தான் ஏன்னா பதினோராம் இடத்துல செவ்வாயும் சூரியனும் இணைய போகிறாங்க இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்குமே நீங்கள் எந்த காரியத்தை ஆரம்பித்தாலுமே கூட இந்த காலகட்டத்துக்குள்ள முடிச்சுக்கோங்க அதுக்கு மேலே வந்து செய்ய வேண்டாம் ரெண்டு ஒம்பதுக்குரிய செவ்வாய் பகவான் உச்சம் வேற அடைஞ்சிருக்கிறாரு ஸோ செவ்வாய் மகரத்தில் உச்சமாக இருக்கிறாரு உங்கள் எதுக்கும் தெரியும் இதனால் உங்களுக்கு யோகங்களும் ஏற்படும் ஸோ இந்த யோகம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா தசா புத்திகள் சரியாக இருக்குது நல்லா இருக்குதுன்னா அந்த யோகத்தை நீங்கள் அடைய முடியும் இல்லை அப்படின்னா அதுவுமே கொஞ்சம் கஷ்டந்தான் பாக்கி அதிபதி உச்சம் பெற்று இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாறும் குறிப்பாக அரசு சம்பந்தப்பட்ட உதவிகளானது கிடைக்கும் அதே போல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு செவ்வாய் உச்சம் அடைஞ்சிருக்காரு கூடவே ஆறு கூடிய சூரியனும் உச்சம் பெறுகிறார் இது போல் இருக்கக்கூடிய நேரத்தில் மீனராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு ராஜயோகமும் கிடைக்கும் எல்லா செலவுகளும் இருக்கும் அந்த செலவுகளை முடிஞ்ச அளவுக்கு சுப செலவுகளை வந்து மாற்றி தரப்போகிறார் குறிப்பாக இந்த காலகட்டத்தில் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சூப்பராக இருக்கும் அதுவும் இதய மருத்துவர்களாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அவார்டு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது அரசியலில் சீட்டு கிடைக்கும் நாளை ஏழு கூடிய புதன் பகவான் பாதகாதிபதி பனிரெண்டாம் இடத்துக்கு வராருங்க ஸோ மீடியாவில் இருக்கக்கூடியவர்களாக இருந்தீங்கன்னா மிகப்பெரிய புகழ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கும் எல்லா விஷயங்களுமே அப்படி தான் மாற்றங்களை கொண்டு வரப்போகுது கோட்டு கேஸு வம்பு வழக்கு இதெல்லாம் கண்டிப்பாக வரும் அதனால் பழைய விஷயங்களை பற்றி எதுவும் பெருசாக பேசிக்க வேண்டாம் முடிஞ்ச அளவுக்கு தேவையில்லாத விஷயங்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருங்க அதுலேயும் குறிப்பாக சட்ட விரோதமான எல்லாம் செய்யாதீங்க அப்படி ஒருவேளை நீங்கள் செஞ்சீங்கன்னா அதுக்கான பாதிப்புகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும் இரவு நேரங்களில் அதிக அளவில் நீங்கள் திட்டமிடலாம் அதுக்கான நேரம் கிடைக்கும் வாய்ப்பு கிடைக்கும் ஆனால் அது வந்து ஒரு நல்ல பழகமும் கிடையாது முடிஞ்ச அளவுக்கு அதை மாற்றிக்கோங்க உங்களை பற்றி இந்த காலகட்டங்களில் ஏதாவது ஒரு வகையில் கிசுகிசுக்கள் வெளிவரும் அதிக அளவில் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குங்கிறதுனால கவனமாக இருந்துக்கோங்க ஆனால் இதை எல்லாத்தையும் நினச்சி நீங்கள் கோபப்படக்கூடாது செவ்வாய் பகவான் பிப்ரவரி இருபத்தொன்னாந்தேதிக்கு அப்புறம் தான் பன்னிரெண்டாம் இடத்துக்கு மாறுவார் அப்போது நிறைய பேருக்கு கோபம் இருக்கும் இந்த கோபத்தை எல்லாம் கண்டிப்பாக கைவிட்டுடுங்க சண்டை போடுறது வேலை செய்யக்கூடிய இடத்துல சண்டை வர்றது இதெல்லாம் வரும் இது எல்லாத்தையுமே பார்த்து கவனமாக வந்து சரி பண்ணிக்கோங்க நிறைய கஷ்டங்கள் வரதாங்க செய்யும் இருந்தாலும் இந்த கஷ்டங்களை நம்மளால் தவிர்க்கவே முடியாது அனுபவித்து தான் ஆகணும் இதே மாதிரி நிறைய சூழ்நிலைகள் வந்து ஏற்பட போகுது பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்